பெண்களுக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறது வரமா சாபமாங்கிற கேள்வி இன்றைக்கு கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த கால் உளைச்சலுக்காக இரவு நேரங்களில் அந்த மருந்து இந்த மருந்துன்னு வெளிப்புறமாக பூசி தூக்க மாத்திரை வரை போட்டாகிவிட்டது. இன்றைக்கு மெனோபாஸ் காலங்களில் பெண்கள் சந்திக்கக்கூடிய 5 தூக்கம் சார்ந்த சிரமங்கள் என்னங்கிறதை பற்றி நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பெண்களுக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறது வரமா சாபமாங்கிற கேள்வி இன்றைக்கு கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆரோக்கியமான வாழ்வியல் முறையும் ஆரோக்கியமான மனநிலையும் வைத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறத ஒரு வரம்னு சொல்லலாம். ஆனால் மற்றவர்கள் அனைவருக்குமே அது நிறைய சிரமங்களை உடலளவிலும் மனதளவிலும் ஏற்படுத்தி ஒரு அதிகமான ஒரு பலவீனத்தை உடலில் ஏற்படுத்தி விட்டு போகிறத பார்க்குறோம். அப்பா மெனோபாஸ் முடிந்தது அப்படின்னு நினைப்பதற்குள்ள போஸ்ட் மெனோபாசல் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் ஏற்பட்டு நிறைய பேரை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இது ஹார்மோனில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது, ஜீரண மண்டலத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது, எலும்பு மண்டலத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது, மன அழுத்தத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு வரும்போது அதை போலவே தூக்கத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு மெனோபாஸ் காலங்களில் பெண்கள் சந்திக்கக்கூடிய 5 தூக்கம் சார்ந்த சிரமங்கள் என்னங்கிறதை பற்றியும் அதை மாற்றுவதற்கான சுலபமான வழிமுறைகளை பற்றியும் இப்போ உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக மெனோபாஸ் ஏற்படும் போது பெண்களுக்கு 5 வகையான சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். முதலாவது சிரமம் அப்படிங்கிறது ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான குரட்டை நோயின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்முடைய சுவாச மண்டலம் மற்றும் நம்முடைய உணவு மண்டலம் சொல்லக்கூடிய வாயிலிருந்து உணவு குழலுக்குள் செல்லக்கூடிய குழாய்களும் மூச்சு வழியாக நுரையீரலுக்குள் செல்லக்கூடிய குழாய்களும் கிட்டத்தட்ட ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருப்பதை நம்ம பார்க்கிறோம். அவ்வாறு பிணைந்திருக்கக்கூடியதுல எப்பொழுதெல்லாம் பிராணவாயு நம்ம உடம்புக்குள் போவதோ அப்போது உணவு குழல்ல ஒரு வால்வு மூடி விடுவதையும், எப்பொழுதெல்லாம் உணவு குழலுக்குள்ள உணவு போகுதோ அப்போ மூச்சுக்குழல் மூடி இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டாதான் நமக்கு புறையேறுதல்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு ஏற்பட்டு நம்மை சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த உணவு குழலை மூட வேண்டிய வால்வு தேவையற்று சில நேரங்களில் நம்முடைய மூச்சுக்குழலை மூட முயற்சி செய்யும் போதோ அல்லது மூச்சுக்குழலுக்கும் உணவு குழலுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளி குறைந்து போய் அதிக அழுத்தத்தை நம்முடைய வாழ்வியல் முறை நமக்கு உருவாக்கும் போதோ ஏற்படுகின்ற நோய் தான் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம். இந்த ஸ்லீப் ஆப்னியா அப்படிங்கிறது பெண்களுக்கு மாரடைப்பை கொண்டு வருவதற்கும் நேரடியாக பக்கவாதத்தை கொண்டு வருவதற்கும் தூக்கமின்மை நோயை உருவாக்குவதற்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். என்னதான் ஸ்லீப் ஆப்னியா நோயினால் அதிகமாக பாதிக்கப்படுபவர்கள் ஆண்களாக இருந்தாலும் கூட சற்றேறக்குறைய நம்ம சதவீதத்தை பார்த்தோம்னா பெண்களும் ஈக்குவலாக பாதிக்கப்படுறதை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த நோயை எப்போ நம்ம உணர ஆரம்பிக்கிறோம்னா நமக்கு மெனோபாஸ் ஏற்படும் போது இந்த நோயை நாம் மிக அதிக அளவில் உணர ஆரம்பிக்கிறத பார்க்கிறோம். ராத்திரியில் என்னால் தூங்க முடியல, ராத்திரியில் தொண்டையில் ஏதோ வந்து அடைச்சி எனக்கு தூக்கத்தை எழுப்பி விடுகிறது. தூங்க முயற்சி செஞ்சேன்னா மிகப்பெரிய அளவில் தொண்டை பகுதி வறண்டு போய் இருமலோடு நான் எழுந்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். இதை மாற்றுவதற்கான வழிமுறைகளை உடனே நாம் எடுக்க வேண்டும் அர்த்தம். ரெண்டாவது மாற்றம் இன்சாம்னியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை நோய். இன்றைக்கு தூக்கமின்மை நோய் நிறைய வகைகளாக இருந்தாலும் கூட பொதுவாக பெண்கள் இந்த தூக்கமின்மையை உணர்வது அப்படிங்கிறது இந்த மெனோபாஸ் காலத்தில் இருப்பதை பார்க்க முடியும். நிறைய பெண்கள் இந்த மெனோபாஸ் காலத்தில் மெனோபாஸ் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்வு, தூங்குவதற்கே 2 மணி ஆகிவிடுகிறது, காலையில் 6 மணிக்கு நான் எழுந்து வேலை செய்யணும், பகல் முழுவதும் எனக்கு வேலை இருக்குது, இரவு நேரங்களில் தூக்கமே இல்லாதது போல ஒரு உணர்வு ஏற்பட்டு உள்ளச்சோர்வும் உடல் சோர்வும் மிகப்பெரிய அளவில் என்னை பலவீனப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தூக்கமின்மை மிகப்பெரிய அளவில் பாதிக்கின்ற ஒரு நிகழ்வாக இருப்பது நிறைய பெண்களுக்கு சிரமத்தை உருவாக்குறத பார்க்குறோம். இந்த நிகழ்வு மிக மிக மோசமான நிகழ்வாக இருப்பதற்கான காரணம் தூக்கமின்மையோடு நாம் அவதிப்படுகிறோம்னே நிறைய பெண்கள் உணர்வது கிடையாது. ஒரு மூட்டு வலிக்கோ தலைவலிக்கோ மருத்துவர்கிட்ட போகும்போது மருத்துவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர்கள் சொல்லக்கூடிய பதிலாகத்தான் இந்த தூக்கமின்மை இருக்கிறத பார்க்குறோம். கொஞ்சம் கவனத்தோடு நாம் இருக்க வேண்டுங்கிறது அவசியம். மூன்றாவது சிரமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். நிறைய பெண்கள் என்னிடத்தில் வரும்போது மெனோபாஸ் வயதில் அல்லது முடித்த பிறகு அல்லது ப்ரீ மெனோபாஸ்ல என்கிட்ட வரும்போது அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான அறிகுறிகளில் ஒன்று கால் உளைச்சல். யாராவது காலை பிடித்து விட்டால் நல்லா இருக்குங்கிறது போல தோணுது. ஆனால் இதுக்கு நிறைய வெளிப்பூச்சிகளும் உட்புற மருந்துகளும் என்னென்னமோ நான் செஞ்சு பார்த்துட்டேன் சார், எனக்கு இன்னும் வந்து அந்த கால் உளைச்சல் குறையவே இல்லை, கால் உளைச்சல் என்னை பாடாய்படுத்துகிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பெண்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இதுவும் மெனோபாஸ் நோயோடு தூக்கமின்மை நோயோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அறிகுறி தான். இந்த கால் உளைச்சலுக்காக இரவு நேரங்களில் அந்த மருந்து இந்த மருந்துன்னு வெளிப்புறமாக பூசி தூக்க மாத்திரை வரை போட்டாகிவிட்டது, அல்லது எலும்புகளில் நரம்புகளில் இருக்கக்கூடிய பலவீனத்தை மாற்றக்கூடிய சில வகையான மருந்துகளை மருத்துவ ஆலோசனையின் பேரில் கூட எடுத்தாகிவிட்டது, இருந்தாலும் எனக்கு தூக்கமின்மை தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கணும் இல்லையா? இந்த நோயுடைய பெயர் ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். வெளிப்புறமாக என்ன பயன்படுத்தினாலுமே உட்புற இரத்த ஓட்டமும் நரம்புகளில் இருக்கக்கூடிய சோர்வும் மாறினால் மட்டும்தான் இது போகும். நான்காவது நாம் பார்ப்பது அதீத வியர்வைன்னு சொல்லக்கூடிய ஹாட் ஃப்ளஷஸ். இன்னைக்கு நிறைய பெண்களை நான் பார்க்குறேன். அவங்க சொல்லுவாங்க பொதுவாக, சார் இப்போதான் குளிச்சுட்டு வந்து உட்கார்றேன், ஏசி ஓடிக்கிட்டு இருக்கு, திடீர்னு குப்புன்னு வேர்த்து என்னுடைய உடல் துணி எல்லாமே நனைஞ்சு போகுது சார், ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறது கூட எனக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாட் ஃப்ளஷஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் பயப்பட வேண்டாம், அது ஒரு இயற்கை நிகழ்வு, மெனோபாசினால் உருவாகக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சணும். இதை போலவே நமக்கு பெரிய பாதிப்பை உருவாக்கக்கூடிய மற்றும் ஒரு நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவோம்.
இன்னைக்கு பெண்களில் தான் அந்த 40 வயது வந்தால் நாய்க்குணம்னு சொல்கிற மாதிரி இந்த மெனோபாஸ் ஆரம்பித்தாலே உடனே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோமா, கவலையோடு இருக்கிறோமா, சந்தேக குணத்தோடு இருக்கிறோமா, ரொம்ப கோப குணத்தோடு இருக்கிறோமா, யார் கேட்டாலுமே பதில் எரிச்சலோடு பதில் சொல்கிறோமா அப்படிங்கிற ஒரு நிகழ்வோடு நாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமம் நம்ம உடம்புல ஏற்படுவதற்கான காரணமாக இருப்பது எது? நிச்சயமாக இந்த மெனோபாஸ் தான். ஸோ இந்த மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம் இன்றைக்கு நிறைய பேருக்கு இரவு தூக்கத்தை குலைக்கக்கூடிய மாற்றமாக இருக்கிறத பார்க்கிறோம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு கவலை, தேவையற்ற ஒரு கவலை நிறைய பேரை பாதிக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த 5 வகையான தூக்கம் சார்ந்த நோய்கள் இன்றைக்கு பெண்களை மெனோபாஸ் காலத்திலேயோ ப்ரீ அல்லது போஸ்ட் மெனோபாஸ் காலத்திலேயோ மிகப்பெரிய அளவில் விரட்டி கொண்டு வருவதை பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், தூக்கமின்மைன்னு ஒன்று தூக்கத்துக்கான மாத்திரையை தேடுறோமே தவிர இது ஒரு இயற்கை நிகழ்வு. இந்த நிகழ்வு ஏற்படுவதற்கான காரணம் உணவு, வாழ்வியல் முறை, தொற்றுக்கள் அல்லது காயங்கள் அல்லது வர்மங்கள் இருக்கக்கூடிய பலவீனங்கள் அல்லது பரம்பரையாக ஏற்படக்கூடிய ஏற்பட்ட நோயாக இருக்கிறதாங்கிற ஒரு புரிதல் அற்று ஒரு தூக்க மாத்திரையோ அல்லது மன அமைதிக்கான மாத்திரையோ மட்டும் எடுக்கும்போது அதுவும் தற்காலிகமான ஒரு மாற்றத்தை தான் நம்ம உடம்புல கொடுக்கிறதே தவிர நிரந்தரமாக உடலை குணப்படுத்துவதற்கு எந்த விதமான உதவியும் நமக்கு செய்வது கிடையாது. அதனால நமக்கு என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா உடல் பலவீனமடைந்து பலவீனமடைந்து கடைசியில மருந்துக்கு அடிமையான பிறகு கூட நல்ல தூக்கம் இல்லைன்னு வருத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வுக்கு நம்ம போக வேண்டி இருக்கிறது. அப்ப தூக்கத்தை வரவழைக்க நாம் என்ன செய்யணும்? முதல்ல தூக்கத்தை வரவழைக்க நாம் செய்ய வேண்டியது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கணும். எப்படி ஒரு மது பிரியர்கள் மது அருந்தும் போது அவங்க உடம்புல அந்த மதுவுடைய தன்மை இருக்கின்ற வரை அவர்களால் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியாதோ, நினைவோடு சுய நினைவோடு ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முடியாதோ, அந்த அளவுக்கு இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள், குறிப்பாக பெண்களுக்கு அந்த மெனோபாஸ் நேரங்களில் சேருகின்ற உடல் கழிவுகள் உடலுடைய ஆரோக்கியத்தை மிகப்பெரிய அளவில் சீர்குலைத்து விடுவதை பார்க்கிறோம். அதனால தான் நம்முடைய மருத்துவ முறையில் மருத்துவமனையில் நாம் கொடுக்கக்கூடிய முதல் சிகிச்சையாக உடல் கழிவு நீக்கம் இருக்கிறத பார்க்க முடியும். 10 மா இலை, 10 கொய்யா இலை, 10 வேப்ப இலை 500 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைக்கப்பட்டு 100 மில்லியாக குறைத்து வடிகட்டப்பட்டு அதில் ஒரு 10 மில்லி விளக்கெண்ணெய் சேர்த்து காலை ஒரு வேளை மட்டும் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ 2 மாதத்திற்கு ஒரு முறையோ தொடர்ந்து சாப்பிடும்போது வயிற்றில் உடல்ல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய கழிவுகள் மலக்கழிவாக உடலை விட்டு வெளியேறும் போது உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளும் உடல்ல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளும் உடல்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்களும் சக்தி ஓட்டங்களும் சீராக்கப்படும் போது உடல் ஒரு மகிழ்ச்சியான நிலையை அடைவதை நாம் பார்க்க முடியும். இது முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இரண்டாவது, ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன். தூக்கத்திற்கு மாத்திரையை சாப்பிடுவதை விட யோக பயிற்சிகளையும் மூச்சு பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் கொண்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மில் நிறைய பேர் 40 வயதிலேயே தூக்க மாத்திரை சாப்பிடுகின்ற பழக்கத்தை வைக்கிறோம். அப்போ அதனால் ஏற்படுகின்ற கை நடுக்கம், காலையில் எழுந்துக்க முடியல, எழுந்தாலும் தலை சுற்றலோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த நிகழ்வுகள்லேருந்து மாறணும்னா யோகாவும் மூச்சு பயிற்சியும் தியானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். காலை ஒரு 30 நிமிடம், மாலை ஒரு 30 நிமிடம், முடிந்தால் இரவு ஒரு 30 நிமிடம்னு ஒரு 1.5 மணி நேரம் நம்முடைய ஆரோக்கியத்திற்காக ஒரு நாளுக்கு நம்ம செலவு செய்ய முடியும்னா நம்மை விட சிறப்பாக உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்பவர்கள் யாருமே கிடையாது. குறிப்பாக பெண்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு நிறைய வேலை இருந்தாலும் அலுவலகம் வீடுன்னு ரெண்டு விஷயத்தை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமையும் பலமும் வயதும் உங்களுக்கு இருந்தாலும் கூட இயற்கையாக நடக்கக்கூடிய உடல் மாற்றம் நாளை நம்முடைய இயக்கத்தை குறைக்கவோ நிறுத்தவோ செய்யும் போது ஏற்படுகின்ற பலவீனத்தை உணர்ந்து அதை மாற்றுவதற்கான வழிமுறைகள் என்ன வேண்டும் அப்படிங்கிறது நம்ம செய்ய முயற்சி செஞ்சாலே மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன் மற்றும் தியான பயிற்சிகளை முறையாக மேற்கொள்ள முடியும்னா அதை விட சிறந்தது தூக்கத்தை கொண்டு வருவதற்கு வழிமுறையே கிடையாதுன்னு சொல்லலாம். நான்காவது ரொம்ப முக்கியமானது இன்றைக்கு உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் தான். இன்றைக்கு பெரும்பாலும் நம்முடைய குடும்பங்களில் இரவு நேர உணவு அதிகமான எடைத்தன்மையை உருவாக்கக்கூடிய உணவாக இருக்கிறதையும், கொழுப்புகளும் வறுத்த உணவுகளும் பொரித்த உணவுகளும் மிக அதிகமாக இருக்கின்ற உணர்வாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நிறைய வகையான நோய்களை நம் சமூகம் எதிர்கொள்வதை பார்க்கிறோம். பாரம்பரிய உணவுன்னு நமக்கு வரும்போது காலை 8:30 அல்லது 9:30 மணிக்கு முழு உணவு, சோறு, அரிசி, கீரை, சாம்பார்லாம். அதே போல் மாலை 6:30 மணிக்கு ஒரு ஹெவி டின்னர் எடுத்துட்டு அதோட நம்ம உணவு முடிஞ்சிடும். 9 மணிக்கெல்லாம் எல்லாம் தூங்க போவாங்க. அப்போ 10 மணிக்கு தூங்க ஆரம்பிப்பாங்க. காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு வேலையை பார்ப்பாங்க. எந்த விதமான பலவீனமும் இல்லாமல் நம்ம உடம்பு இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் நாம் இதை இன்றைக்கு என்ன பண்ணுறோம்? காலை உணவு காலை சிற்றுண்டி, மதிய உணவு மாலை சிற்றுண்டி, இரவு உணவு இரவு உணவுக்கு பிறகு பாலோ அல்லது சிற்றுண்டியோ, கிட்டத்தட்ட 6 வேளை உணவாக நாம் சாப்பிடும்போது அதுவே அதில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்மை தூங்க விடாமல் செய்கிறதுனால தூக்கத்தை பலப்படுத்துவதற்கு தேவையான முயற்சிகளில் உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளும் வாழ்வியல் முறை மாற்றங்களும் மிகப்பெரிய அளவில் தேவை. இது கூட இன்றைக்கு மிகச் சுலபமான தூக்கத்திற்கான மிகச்சிறந்த காயகல்ப மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா மானசா மாத்திரைகள் தான். இந்த மானசா மாத்திரைகளை காலை 2, இரவு 2 உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய தூக்கத்தை இயற்கையாக வரவழைக்கக்கூடிய அமிலச்சுரப்புகள் அதிகமாகும் போது, சீராக்கப்படும் போது நம்ம உடல்ல நல்ல தூக்கம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு முதல்ல உடல் கழிவு நீக்க சிகிச்சை, ஹீலிங் யோகா, ஹீலிங் மெடிடேஷன் மற்றும் பிராணாயாமா, அது கூட உணவு மற்றும் வாழ்வியல் முறையில் நாம் செய்யக்கூடிய மாற்றங்கள், அது கூட மானசா மாத்திரைகள் காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு. இந்த ஒரு வழிமுறைகளுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்வியல் முறைகளை நாம் மாற்றிக்கொள்ள முடியுமேயாயின் மெனோபாஸ் காலங்களில் மட்டுமல்ல, மெனோபாஸ்க்கு முன்பு, மெனோபாஸ்க்கு பின்பு, மெனோபாஸ் முடிந்து 5 வருடம் ஆன பிறகு கூட எனக்கு தூக்கம் சார்ந்த, இன்சாம்னியா சார்ந்த, ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் சார்ந்த, ஸ்லீப் ஆப்னியா சார்ந்த, ஹாட் ஃப்ளஷஸ் சார்ந்த, மூட் ஸ்விங் சார்ந்த சிரமங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 5 வகையான மெனோபாசினால் உருவாகக்கூடிய சிரமங்கள் நம்ம உடம்புல இருந்தால் கூட மிக வேகமாக அவை மாற்றமடைந்து உடல் ஆரோக்கியத்தோடு ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். எவ்வாறு தூக்கம் இன்றைக்கு ரொம்ப முக்கியமோ அதே போல இதய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நிறைய ஆய்வு அறிக்கைகள் என்ன சொல்லுதுன்னா, மெனோபாஸ்க்கு பிறகு பெண்களுக்கு இதயம் சார்ந்த நோய்கள் வருவதுடைய எண்ணிக்கை ஆண்களை விட சற்றேறக்குறைய கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மெனோபாஸ் காலத்தில் ஏற்படுகின்ற இதய நோய்களையும் இதய பாதிப்புகளையும் இரத்த கொதிப்பு சார்ந்த சிரமங்களையும் எவ்வாறு நாம் மாற்ற வேண்டும், என்னுடைய அடுத்த நிகழ்ச்சியில இதை பற்றி நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.